ஐயோ பாவையா அந்த துஷாரு, அந்த சின்ன பையன் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டனால உடனே வந்து இப்படி தலை பதவியை ப- அரிச்சிட்டீங்களா பிக் பாஸ் அப்படின்ட்டு துஷார் மேல நம்மளுக்கு ஒரு இரக்கம் இருந்தாலும் மறுபடியும் உள்ளுக்கு போய் பார்த்தோம்னா துஷாருக்கு பிக் பாஸ் சிறந்த நல்லது செஞ்சிருக்காருங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப தலை பதவி இருக்கிறதுனால தனியா போய் ரூம்ல படுக்கிறதுக்கு சங்கடமா இருக்கான். இப்ப இப்ப வந்து நார்மல் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பேக் பண்ணி வந்துருங்கன்னு சொன்னாங்களா, உடனே துஷார் பயங்கரமா ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து வந்துட்டாப்ல. ஏன் அப்படின்னம்னா இப்ப அரோரா பக்கத்திலேயே அந்த பெட்ல வந்து துஷார் தங்கிட்டாப்ல. இப்ப சொல்லுங்க, துஷாருக்கு பதவி போனது நல்லதா கெட்டதா? என்ன பொறுத்தவரை துஷாரு ஹாப்பி எனாச்சின்னு வந்து பயங்கர ஹாப்பியா இருப்பாங்க. அதுக்காக இப்படியெல்லாம் பழி சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொன்னோம்னா உண்மையிலே அப்படிதாங்க நடக்குது. வெளியில வந்துட்டு கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லாம உள்ளுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போய் அழுதான். அதுக்கப்புறம் அதை பத்தி ஒன்னும் ஃபீல் பண்ணல. மறுபடியும் அரோரா கூட கையை சேர்ந்து சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இந்த டின்னர்னு ஒண்ணு வச்சாங்களே, அதான்ப்பா இந்த மாஸ்க் டாஸ் ஜெயிச்சதுக்கு வந்து நார்மல் பிக் பாஸ் வீட்டுக்காரங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி ரூம்ல வந்து டின்னர்னு வச்சாங்களே, அந்த ரெண்டு பேரும் அந்த டின்னர்ல கை கோர்த்துக்கிட்டு அவ்வளவுதான் எங்களுக்கு வந்து என்கேஜ்மெண்டே பிக்ஸ் ஆயிருச்சு, அதுக்குதான் வந்து இந்த சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் கூட வந்து பிக் பாஸ் காரி துப்பி இருக்காரு அப்படின்ட்டு ரெண்டு பேத்துக்குமே வந்து ஒ- கொஞ்சம் கூட வந்து அந்த ஒரு குற்ற உணர்ச்சியே இல்ல. அரோரா ஐயோ நம்ம தான் வந்து அந்த பையனை கெடுத்துட்டோமே அப்படின்னு அரோராவுக்கும் குற்றம் இல்ல, ஐயோ பொம்பளை சோக்கு கேக்குதா, பொம்பளை பின்னாடி போய் இப்படி நம்ம மாட்டிக்கிட்டோமே அப்படின்ட்டு அவனுக்கும் கவலை இல்ல. தலை பதவி தானே, அதுவே ஏதோ லக்குல கிடைச்சது, ஏதாவது வே- கஷ்டப்பட்டு வின் பண்ணியிருந்தோம்னா தெரிஞ்சிருக்கும். திண்ணையில கிடைச்சவனுக்கு திடுக்குன்னு கிடைச்சது லக்குங்கிற மாதிரி வந்து சும்மா போனவனுக்கு மாஸ்க் எடுத்து கொடுத்தவனே தளபதியை கொடுத்தவனா அப்படித்தான் இருக்கும். தலையோட பதவியோட அருமை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து துஷார் இருக்கான். ஆனா அரோராவுக்கும் இந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட இல்லைங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.